அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்முடைய சேனல் பார்த்திங்கன்னா இப்போ இருபத்தி மூவாயிரம், நம்மளுடைய குடும்பத்தில் இருபத்தி மூவாயிரம் என்ற சப்ஸ்கிரைபர்களை அடைந்துள்ளது. இது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணமாக நான் பார்க்கிறேன். இப்போ மிக விரைவாக சப்ஸ்கிரைபர்கள் அதிகரித்து கொண்டே வருகிறார்கள். இதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நம்முடைய சேனல் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான்கு வருடங்களாக நம்ம வந்துட்டு பதிவேற்றம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் பத்தாம் தேதி நம்ம சேனல் ஆரம்பித்தது. இங்கிருந்து பார்த்திங்கன்னா மற்ற சேனல்களிடமிருந்து நாம் எப்படி வேறுபட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அனைவருமே பார்த்திங்கன்னா வரைபடம், சார்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க. வரைபடம் அப்படிங்கிறது, அது போக இண்டிகேட்டர்ஸ், அது போக நியூஸ், நியூஸ் போக வேர்ல்டு மார்க்கெட்டோட இண்டிசஸ், அது போக எஃப்ஐ டேட்டா, டிஐ டேட்டா, அது போக நம்மளுக்கு அமெரிக்காவில் இருக்கிறவங்களையும், அதாவது மற்ற எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டு தகவல் போக அனைத்து நாட்டோட தகவல்களும் ஃபெட்மீட். அப்போது நைட்டெல்லாம் உட்காந்து ஃபெட்மீட்டில் என்ன பண்ணாங்க, அதை இது பண்ணிட்டு இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்கன்னெல்லாம் ஏகப்பட்ட அலப்பறைகள் இருக்கும். அந்த அலப்பறைகள் எதுவுமே நம்மளுடைய சேனலில் இருக்காது. ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம் சந்தையை எப்படி பார்க்க வேண்டும், அதுக்கப்புறம் லாஜிக் ரேஞ்ச் அடிப்படையில் நிறைய பேர் திருப்பி கேள்வி கேட்பாங்க, ஆப்ஷன் இருக்கிற விஷயத்திற்காக நீங்கள் ஆப்ஷன் பார்க்க முடியும், அப்போ ஆப்ஷனே அதாவது ஃபியூச்சரே இல்லாத ஸ்டாக்குக்கு வரைபடம் தேவைதானே அப்படிம்பாங்க. நீங்கள் வரைபடம் அப்படிங்கிறதையே தவறுதலாக புரிஞ்சிருக்காங்க. இங்கே ப்ரைஸில் அதாவது விலையேற்றம் ஒரு ரூபா ஏறின பின்னு தான் அங்கே ஒரு ரூபா ஏறி இருக்குன்னு காமிக்க முடியும். அதுதான் ஒரு கண்ணாடி போல. இப்போ ஒரு ஓட்டிங் மிஷினில் ஒரு ஓட்டு விழுந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே ஒரு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னு காமிக்கிறது தான். அதுதான் நம்மளுக்கு ஒரு புள்ளியெல்லாம் நம்ம இது பண்ணுறது. அப்போது வரலாறு தெரிஞ்சு அந்த வரலாறு படி இத்தனை நாள் என்ன நடந்தது, இதுக்கு எப்படி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒப்பீடு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ இதெல்லாமே ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்போ என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போது திடமாக இதுதான் நடைபெறும் என்று தீர்மானிக்கவே முடியாது. அப்படி தீர்மானித்தால் என்ன நடக்கும் என்று உங்களுக்கே தெரியும். அப்போது இது அனைவருக்குமே எதிர்பாராமல் என்ன வேணாலும் நடக்கலாங்காட்டி தான் அவங்க அவங்க முதலீட்டு மேலாண்மைக்கு ஏற்றவாறு நஷ்டத்தையோ லாபத்தையோ உறுதி செய்து அவர்கள் வந்து வியாபாரத்தை தொடர்கிறார்கள் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வளர்ச்சி அடைந்த அனைத்து யூடியூபர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்பங்கூட டெய்லி தினமும் ஐநூறு ரூபாய் எடுப்பது எப்படி, ஆயிரம் ரூபாய் எடுப்பது எப்படி அப்படிங்கிற மாதிரி காணொலி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய பதிவுகளில் இருக்காது. அப்படியே இருந்தாலும் நீங்கள் அந்த காணொலிக்குள்ளே போனீங்கன்னா இதற்கு உறுதி அளிச்சிருக்க மாட்டோம். இது கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டான காணொலி கிடையாது, நீங்கள் வேறு யாராச்சும் போய் பாருங்க அப்படின்னு வெளிப்படையாகவே நம்ம சொல்லியிருப்போம். அப்போது நம்மளுடைய இந்த இரண்டு விஷயங்களும் அதற்கப்புறம் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணணுங்கிற சில தகவல் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த நான்கு வருடத்தில் இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படிங்கிற பரிந்துரையே இல்லாமல் லைவ் மார்க்கெட்டில் நீங்கள் எந்த வகையில் சந்தையை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த சேனலே, இந்த நம்மளுடைய சேனலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ இதற்கு உறுதுணையாக மற்ற எந்த காரணியும் இல்லாமல் இந்த இரண்டு காரணிகள் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம காணொலி பதிவேற்றம் செய்யும் போது இதற்கு நம்பிக்கை கொடுத்து இதுதான் கணக்கியல் விதி. அப்போ இந்த கணக்கியல் விதியை நம்பி, மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் சொல்லுவாங்க, இதை நம்பி இத்தனை தூரம் நான்கு ஆண்டுகளாக, நான்கு ஆண்டுகள் முடிவுற்று ஐந்தாம் ஆண்டில் நம்ம வந்துட்டு அடியெடுத்து வச்சிருக்கோம். இந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கை கொடுத்து, அதனை விட மிக முக்கியம் இந்த நான்கு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நான் வர்த்தகம் செய்ததை இதுவரை காண்பித்ததில்லை. இப்போ செப்டம்பர் பத்தொன்பதுல இருந்தா நம்ம காமிச்சிருக்கிறோம். அதுவும் எனக்கு இல்லை, உங்களுக்கு உண்டா நம்பிக்கை கொடுக்கணுங்கிறக்காக. அப்போது மூணு, அதாவது நான்கு ஆண்டுகள் எடுத்துக்கலாம், மூன்று மாதம் காமிச்சிருக்கோம். அப்போ இதுவரை நம்ம சேனலில் நம்பிக்கை வைத்து நம்ம வர்த்தகம் செய்வதை காண்பிக்கவில்லை என்றாலும் என் மீது நம்பிக்கை வைத்து உங்களுக்கு உண்டான தகவல் என்னிடம் இருந்து நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ட்ரஸ்ட், என் மேலே வச்சிருக்கிற ட்ரஸ்ட்டை எப்போதும் நான் கைவிட மாட்டேன், இழக்கவும் விரும்ப மாட்டேன். அதனால இதுவரை ஆதரவு கொடுத்திருக்கும், இன்னும் ஆதரவு கொடுக்கும் உங்களுக்கு குடும்பமாக பாவித்து நம் குடும்ப உறுப்பினர்கள் என்று நினைத்து இதற்கு ஆதரவு தந்த அனைவருக்கும், ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு காணொலிக்குள்ள போகிறோம். இன்னைக்கு சந்தை பார்த்தீங்கன்னா லைஃப் ஹை அப்படிங்கிறத மீண்டும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போது ஒரு இரண்டு மணி மட்டும் பார்த்தீங்கன்னா சந்தை வந்துட்டு சந்தை ஒரு பக்கவாட்டு நகர்வாக இருந்திருக்கும். அந்த பக்கவாட்டு நகர்வு அப்படிங்கிறது நம்ம முன்பே சொல்லியிருக்கிறோம். சந்தையை மூன்று விதமாக பிரிக்க வேண்டும். ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து மணி வரை, பத்து மணியிலிருந்து இரண்டு மணி வரை, இரண்டிலிருந்து மூன்று மணி வரை, மூணு முப்பது வரை. அப்போ இந்த இதில் எப்போதெல்லாம் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறது, எப்போதெல்லாம் நட்டம் அதிகமாகிறது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பத்து மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள நீங்கள் எப்போதெல்லாம் வன் வணிகம் நடைபெற்றதோ அதில் எத்தனை முறை நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் ஆய்வு பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏனென்றால் ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து மணிங்கிறது ஒரு ஃப்ரெஷ் ப்ரீமியம் ட்ரேடாக இருக்கும். ப்ரீமியம் வந்து கரையாது. இரண்டு மணியிலிருந்து மூணு முப்பது வரை ப்ரீமியம் கரைந்து டிகே ஏற்பட்ட பின் ஒரு மொமெண்டம் ஏற்படும். அப்போ இந்த இந்த இடம் அப்போ இந்த இடத்துல அதிகமாக எண்பது சதவீதம் மிட் செஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்துட்டு சைட்வே மார்க்கெட்டு தான் இருக்க அதிகமான வாய்ப்பு. அதனால் எதில் நீங்கள் பிரித்து பார்க்கணும். அப்போது ஷார்ட் கவரிங்கோ ப்ராஃபிட் புக்கிங்கோ இறுதி நேரத்தில் வருவது அதிகமான வாய்ப்பாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வந்துட்டு எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அப்போ இன்னைக்கு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா சந்தை கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது புள்ளிகள் ரேஞ்சாக அமைந்துள்ளது. அப்போது அந்த அளவுக்கு சந்தை ஒரு நாளோட ரேஞ்ச் நூறு டு நூற்றி ஐம்பது புள்ளிகள், அப்போ அதனை கடந்துள்ளது. அதே மாதிரி பேங்க் nifty பேங்க் nifty பார்த்தீங்கன்னா ஒரு நாளோட ரேஞ்ச் நம்மளுக்கு ஐநூறு புள்ளிகள், இது அறநூறு புள்ளிகளாக இருந்திருக்கு. அப்போ இதனுடைய எல்லைகளை நீங்கள் தெரிந்து அதற்குட்பட்டு சந்தையை பார்க்கணும். முதல் நிஃப்டியோட ஸ்பாட் ஃபியூச்சரோட வித்தியாசத்தை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிஃப்டி ஸ்பாட் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளிகள், நிஃப்டி ஃபியூச்சர் இரநூத்தி முப்பது புள்ளிகள். அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறது என்றால் நம்மளுக்கு பிரீமியத்தில் தான் சந்தை உள்ளது. இந்த பிரீமியம் நூறு புள்ளிகளாக இருக்கு. இருந்தாலும் கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ கொஞ்சம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். அதாவது கால் ஆப்ஷனோட டைம் வேல்யூ ஏறி இருக்கும், இருந்தாலும் அதிக அளவு ஏறாமல் இருந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் இந்த டைம் வேல்யூ. அடுத்தது டேபிள் பார்க்கணும். இப்போ இந்த டேபிளில் நேற்றே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இருபத்தோராயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது அதிகமான பதிவாக இருந்தது, ஒரு ஆறாவது ஏழாவது இடத்துல இருந்தது. இப்போது இது வந்து ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக இருக்குது. அப்போ இதில் ஸ்ட்ரேடல் இருக்குது. அப்போ இந்த மல்டிபிள் ஹெஜ் இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு நம்மளுக்கு வந்துட்டு இப்போ சந்தை இருக்கிறது இருபத்தோராயிரத்தி நானூற்றி ஐம்பது. இப்போ இருபத்தோராயிரத்தி முந்நூறு கால் முந்நூறு புட்டு அதிகமான வர்த்தகம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இங்கிருந்து ஒரு பெரிய கேப் அப் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஆனால் சந்தையில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் இந்த அட்டவணையில் இதோட நிப்பாட்டினதுனால நம்மளுக்கு உண்டான வாய்ப்பு என்னன்னா, இது கடைசி நேரத்தில் ஒரு ஏறி இருந்தாலும் ஒரு பெரிய கேப் அப் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதை முதலில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இப்போ சந்தை முடிஞ்சது இருபத்தோராயிரத்தி நானூற்றம்பது. அதனால் நானூற்றம்பது கால் நானூற்றம்பது புட்டு எடுக்கணும். அதனுடைய ரேஞ்சை முதலில் புரிந்து கொள்ளலாம். இருபத்தோராயிரத்தி நானூற்றி ஐம்பது இதனுடைய ஹை, காலுடைய ஹை நூற்றி எண்பத்தி நாலு அப்படின்னா இரநூறுன்னு வச்சுட்டாலும் கூட இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி ஐம்பது. புட் ஆப்ஷனுடைய ஹை இரநூறு அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அப்போ சந்தை இதற்குட்பட்டு இருக்கலாம் அப்படிங்கிறதை முதல் புரிஞ்சுக்கணும். இருபத்தொன்று நானூற்றம்பது அப்படிங்கிறதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அடுத்தது இம்ப்ளைடு வாலிட்டி என்ன இருக்குன்னு பார்க்கணும். சந்தை இவ்வளவு ஏற்றம் இருந்தும் இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருக்கிறனால இந்த பிரேக் அவுட்டுக்குண்டான மதிப்பு கொஞ்சம் குறைவு தான். ஆனாலும் என்ன நடக்குது என்று பார்க்கலாம். அடுத்தது பேங்க் நிஃப்டி.
பேங்க் நிஃப்டி இது நாற்பத்தெட்டாயிரம் கால் நாற்பத்தேழு எட்நூறு புட் நடந்திருக்கு. நாற்பத்தெட்டாயிரத்தி நூறு நூற்றம்பதில் முடிஞ்சிருக்கு. அப்போ அதனால் மால் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் நான் இம்பேக்ட் பார்த்துக்கலாம். நாற்பத்தெட்டு நூற்றி நாற்பத்தி மூணு, நாற்பத்தி எட்டு இரநூத்தி எழுபத்தொன்று. அப்போ ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள், ஒரு முந்நூறு புள்ளிகளோட ப்ரீமியம் இருந்தது. இப்போ நூற்றி ஐம்பது புள்ளிகளை மாறி இருக்கு. இதனை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ப்ரீமியம் வந்து குறைந்துள்ளது. அடுத்தது நாற்பத்தி எட்டாயிரத்தி நூறு கால் நூறு புட்டு நம்ம பார்க்கணும். நாற்பத்தெட்டாயிரத்தி நூறு கால் நானூறுரூபா அப்படின்னு வச்சுட்டா நாற்பத்தெட்டு ஐநூறு ஒரு தடுப்பு. நாற்பத்தெட்டு நூறு வந்து ஒரு ஐநூற்றம்பது ஐநூறுன்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி ஏழு அறநூறு. அப்போ இதற்குள் சந்தை இருக்க அதிகமான வாய்ப்பாக இருக்கும். இப்போது நம்ம ஆப்ஷன் செயினில் போயிட்டு இம்ப்ளைடு வாலிட்டி பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி வந்துட்டு இதுவும் குறைந்துள்ளது. இது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். அதனால் ஜாக்கிரதையாக வணிகம் செய்ய முற்படுங்கள். கால் சைடு வந்து டைம் வேல்யூ மிக அதிகமாக இருக்கிறதுனால இப்போது பேங்க் நிஃப்டியில் வந்துட்டு அது சமமாக இருக்குது நம்மளுக்கு. அப்போ டைம் வேல்யூ வந்து பேங்க் நிஃப்டியில் சமமாயிருச்சு. ஆனால் நிஃப்டியில் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை பார்த்துருக்கலாம். நம்ம அதை பார்க்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பது கால் அண்டு புட் என்னவாக இருக்கும்னா சமமாக இருக்கணும். இருபத்தோராயிரத்தி நானூற்றம்பது கால். இப்போது நிஃப்டியில் அந்த at the money time value ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சந்தையை உற்று நோக்கி பாருங்கள். மீண்டும் ஒரு நினைவூட்டல், அனைவருக்கும் மிக்க நன்றி. ஆதரவளித்து வரும் முன்னும் ஆதரவளிப்பதற்கும் ரொம்ப நன்றி. உங்களுடைய நண்பர்களுக்கு முக்கியமாக இந்த சேனலை பகிர்ந்து உங்களுடைய ஆதரவை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.